வணக்கம். தமிழக அரசியலின் மேல் மேகம் போல தெரிந்த பீகார் தேர்தல் அதிரடியாக கீழே விழுந்து எல்லா கணக்குகளையும் கிழித்தெறிந்து வைத்திருக்கிறது. பீகார் தேர்தல் முடிவால் திமுக துள்ளி குதித்தாலும் டெல்லி மெகா திட்டத்துடன் தயாராக நிற்கின்றது. திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்க திமுக காங்கிரஸ் கூட்டணியின் உள்ளே மறைந்து கிடந்த ரகசிய பிளவுகள் இப்போது முழுக்க வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன. புலனாய்வு வட்டாரங்கள் கையிலே புதிய தகவல்கள், ரகசிய பேச்சுவார்த்தைகள், டெல்லியின் அழுத்த ஆபரேஷன், பாஜகவிடம் கணக்கிட்ட கண்ணிகள், தவெகவின் திடீர் குழப்பம் எல்லாமே இப்போது ஒரே கோட்டில் இணைந்து விட்டன. அடுத்த 90 நாட்களில் தமிழகத்தில் நடக்கப் போகும் அரசியல் தாக்குதல்கள் சினிமாவிலும் கூட வராத அளவுக்கு துல்லியமாக கணக்கிட்டு நேரம் பார்த்து நடக்கப் போகின்றது. வாருங்கள், அரசியல் புலனாய்வு களத்தில் குதிக்கலாம். அதை பார்ப்பதற்கு முன் தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமே எடுத்து வரும் T Nadu Arasiyal என்று எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பீகார் தேர்தல் முடிவு திமுகவுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருப்பதுடன் நின்றுவிடவில்லை. அந்த கூட்டணியில் உள்ள காங்கிரசுக்கு சீட்டை குறைத்தும் விட்டது. திமுக மேலிடம் பீகார் தேர்தல் முடிவு வெளியாவதற்கு முன் காங்கிரசுக்கு 35 சீட் கொடுக்க தயாராக இருந்தது. இப்போதைய கணக்கு அதில் 3ல் 1 பகுதிதான். மாநில உளவுத்துறையை தயாரித்து கொடுத்து பிளஸ் மைனஸ் உளவு அறிக்கையின் பின் திமுக தலைமை போட்டு வைத்துள்ள காங்கிரசுக்கான சீட் பங்கீட்டு பிரிலிமினரி பட்டியல் இதுதான். வட தமிழகம் திமுக முழு கட்டுப்பாடு, காங்கிரசுக்கு வாய்ப்பு இல்லை அல்லது மிக குறைவு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர் இங்கு திமுக மிக வலிமையான நிலை. இதில் பெரும்பாலான தொகுதிகளை திமுக மற்றவர்களுக்கு தர விரும்பவில்லை. திமுக மிக நிச்சயம் வைத்துக் கொள்ளும் தொகுதிகள் சென்னை வடக்கு, மத்திய சென்னை, சைதாப்பேட்டை, தண்டையார்பேட்டை, கோடம்பாக்கம், திருவொற்றியூர், மாம்பலம், மயிலாப்பூர், கரூர் 6, கரணை, செங்கல்பட்டு, ஊத்துக்கோட்டை. இதில் காங்கிரசுக்கு அதிகபட்சம் 1 தொடக்கம் 3 தொகுதிகளை தர திட்டம். அதுவும் உரிமை காட்ட முடியாத இடங்களில் மட்டுமே. மேற்கு தமிழகம் காங்கிரசுக்கு மிகப்பெரிய சோதனை. காங்கிரஸ் தமிழ்நாட்டின் உயிர் பிழைத்திருப்பதற்கு காரணம் மேற்கு மாவட்டங்கள் ஈரோடு, கோவை, நாமக்கல், சேலம். ஆனால் இங்கு ஒரு உண்மை இருக்கின்றது. இந்த பகுதிகளில் காங்கிரசின் பிடிப்பு குறைந்து வருகின்றது. பீகார் வீழ்ச்சிக்கு பிறகு திமுக இதை பயன்படுத்த போகின்றது. திமுக உள்கட்டமைப்பின் புதிய கணக்கு காங்கிரஸ் வலிமை மேற்கு பகுதியில் தான். ஆனால் 2024 பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் வாக்கு சதவீதம் கூடவில்லை. எனவே இந்த முறை சீட்டை குறைக்கலாம். இந்த 2026 கூட்டணி பேச்சுவார்த்தையில் இங்குதான் பெரிய மோதல் உருவாகும். திமுக வைத்துக் கொள்ள போகும் இடங்கள் பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், கோவை தெற்கு, ஈரோடு கிழக்கு, கரூர், திருப்பூர் தெற்கு. காங்கிரஸ் வைத்திருக்க வேண்டிய தொகுதிகள் அல்லது அவர்கள் கேட்கப் போவது சிங்காநல்லூர், சிதம்பரம், ஸ்ரீவில்லிபுத்தூர், கோவை வடக்கு, சங்கரன் கோவில். ஆனால் இங்கும் 2026 காங்கிரசுக்கு முழு உறுதி இல்லை. தென் தமிழகம், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, தேனி பகுதிகளில் திமுக தனி வாக்கு சதவீதம் உயர்ந்து வருகின்றது. இதனால் காங்கிரசுக்கு இங்கு குறைவான தொகுதிகள். விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகளுக்கு திமுக சார்பில் அதிக தொகுதிகள். காங்கிரசுக்கு 3 தொடக்கம் 4 தொகுதிகளை தர முடிவு. திமுக இங்கு யாருக்கும் விடாத முக்கிய தொகுதிகள் தூத்துக்குடி, கோவில்பட்டி, ஓமாந்தூர், திருநெல்வேலி, அலங்காநல்லூர். காங்கிரசுக்கு திமுக ஒதுக்க போகும் கட்டாய தொகுதிகள். திமுக உள்ளக ஆய்வில் காங்கிரசுக்கு சட்டப்பூர்வமாகவும் சமரசமாகவும் தர வேண்டிய தொகுதிகள். கரூர் காங்கிரஸ் பாரம்பரியம், சிதம்பரம் பாரம்பரிய வாக்கு அடிப்படை, திருவாரூர் மாவட்ட சில புறநகர தொகுதிகள், சேலம் மாவட்டம் ஒரு தொகுதி, கோவை மாவட்டம் ஒரு தொகுதி. மொத்தத்தில் காங்கிரஸ் கேட்க போகும் தொகுதிகள் 45 தொடக்கம் 50. ஆனால் திமுக தர நினைப்பது 10 தொடக்கம் 12 மட்டுமே. பீகாரில் 11 தான் கிடைத்தது. இங்கும் அதே கணக்கு. இந்த பேச்சு சிரிப்பாக விமர்சிக்கப்பட்டாலும் அது உண்மையில் திமுக உள்ளக மனநிலையை காட்டுகின்றது. தமிழக அரசியல் அட்டவணை வழமை போல சாதாரணமாக இருக்கலாம் என்று யாரேனும் நினைத்திருந்தால் பீகார் தேர்தல் முடிவுகள் அந்த எண்ணத்தையும் முற்றிலும் புரட்டி எறிந்து விட்டன. அந்த ஒரு மாநிலத்தின் முடிவு வட இந்திய வாக்கு சூழலை மாற்றியது மட்டுமல்ல, தமிழகத்தின் 3 பெரிய பாதைகளையும் திமுக, அதிமுக, தவெக 3 திசைகளிலும் தள்ளி போட்டு விட்டது. தமிழகத்தில் எதிர்வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலை சுற்றி அமைந்திருந்த பல கணக்குகளும் பல ரகசிய பேச்சுவார்த்தைகளும் பல பின்னணியில் நடக்கும் ஒப்பந்தங்களும் இப்போது புதிய பாதையில் நகரத் தொடங்குகின்றன. பீகாரில் காங்கிரசுக்கு ஏற்பட்டது ஒரு சாதாரண தோல்வி அல்ல. அது காங்கிரஸ் கட்சியின் வியூகத்திறன், கூட்டணியை கையாளும் திறன், தலைமைக்கு கீழே உள்ள மாநில தலைவர்கள் செயற்படும் முறைகள், இவை அனைத்தையும் நேரடியாக வெளிச்சத்தில் நிறுத்திவிட்டது. அந்த வெளிச்சம் நேரடியாக தமிழகத்தையும் தொட்டுவிட்டது. காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைப்பதற்காக கணக்கிட்டிருந்த விஜயின் தவெக இப்போது முழுமையாக குழப்பத்தின் நடுவில் நிற்கின்றது. அது ஒரு சாதாரண குழப்பம் அல்ல. காங்கிரஸ் கூட்டணியில் நுழைந்து சிறுபான்மை வாக்குகளை ஈர்க்கலாம், காங்கிரஸ் திமுக பிரித்து விட்டால் உருவாகும் வாக்கு வங்கி பிரிவு தவெகவுக்கு சாதகமாக அமையலாம் என்ற கணிப்புகள் அனைத்துமே பீகாரின் முடிவால் சிதறி போய்விட்டன. தவெகவின் உள்ளக கூட்டங்களில் பேசப்படும் விஷயங்கள் இன்று தமிழகம் முழுவதும் கேள்வியாக மாறியுள்ளது. காங்கிரஸ் திமுகவிடமிருந்து விலகுமா? விலகாவிட்டால் தவெக யாருடன் கூட்டணி அமைக்கும்? விஜய் எதிர்காலத்தில் தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதற்கு திட்டமிடப்பட்ட சிறுபான்மை பிளஸ் இளைஞர் பிளஸ் எந்த கட்சியும் சாராதோர் வாக்கு கூட்டணியில் பீகார் முடிவு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும்? இவை எல்லாம் இன்று தவெகவின் நிஜமான கேள்விகளாகிவிட்டது. அதோடு இன்னமும் ஆழமான ஒரு பயமும் தவெகவின் உள்ளே வந்திருக்கின்றது. பீகாரில் காங்கிரஸ் கட்சி கூட்டணியிலிருந்தே எதிர்க்கட்சிகளை முற்றிலும் நிர்வகித்தது. அதை விஜய் நிச்சயமாக கவனித்திருப்பார். ஒருவேளை கூட்டணி அமைந்துவிட்டால் காங்கிரஸ் தம்மை கூட்டணியின் பெரிய அண்ணன் என்று உருமாற்றிக் கொள்ளுமோ என்ற குழப்பம் தற்போது தவெகவின் முக்கிய தந்திர குழுக்களை பிடித்துள்ளது. இதுக்கு பின்னால் தான் விஜயின் நிலைப்பாட்டில் வெளிப்படாத ஒரு அலட்சியம் உருவாகி இருக்கின்றது. அதாவது நமக்கு கூட்டணி வேண்டுமா என்ற சிந்தனை. திமுகவிலிருந்து விலகாமல் காங்கிரஸ் திடீரென்று நம்மை ஆப்ஷனல் பார்ட்னராக கடைசி வரை இழுத்தடித்தால் என்ன ரியாக்ஷன் கொடுப்பது என்ற அடிப்படை சந்தேகமும் தவெகவுக்குள் ஏற்பட்டுள்ளது. இந்த பீகார் அதிர்ச்சியின் நடுவே மிக அமைதியாக ஆனால் மிக தீவிரமாக நகரும் ஒரு சக்தி இருக்கின்றது. அதுதான் பாஜக.
தமிழகத்தில் ஒரு காலத்திலிருந்து இடம் தெரியாமல் முடங்கி இருந்த பா.ஜ.க எப்போது எமது சக்தியை பாருங்கள் என்று சுற்றி வருகின்றது. அதற்காக பாஜகவுக்கு தமிழகத்தில் பெரிய செல்வாக்கு ஏற்பட்டு விட்டது என்று அர்த்தம் அல்ல. இது ஒரு வேறு விதமான விளையாட்டு. பாஜகவினர் தற்போது தமிழகத்தில் நடக்கக்கூடிய மோதல்களையும் கூட்டணி சிக்கல்களையும் நேரடியாக தங்களுக்கான வாய்ப்பாக மாற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டனர். பாஜகவின் உச்சகட்ட தந்திர குழு ஏற்கனவே தமிழகத்தை ஒரு தனி ஆபரேஷன் மண்டலமாக மாற்றிவிட்டது. டெல்லியின் பாதுகாப்பு அமைப்புகள், வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இவை மூன்றும் ஒன்றாய் நகரும் விதத்தில் அமைக்கப்பட்ட வியூகம் தற்போது அறிவாலயம் லேயர் 2 தலைவர்களை குறிவைக்கின்றது. திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, சக்கரபாணி, KN Nehru, Panneerselvam ஆகியோரிடம் பல தேர்தல் தொகுதிகளை கவனிக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் அவர்கள் டெல்லியின் ரேடாரில் தெளிவான இலக்காக மாறிவிட்டார்கள். அவர்களை குறிவைக்க டெல்லி தயார் நிலையில் உள்ளது. அவர்களின் நெருக்கடியான நிதி வழக்குகளிலும் வருமான வரித்துறையின் புகார்களிலும் அமலாக்கத்துறையின் பழைய விசாரணைகளிலும் இரண்டாம் இன்னிங்ஸ் இனிஷியேட் பண்ணும் வேலைகள் தொடங்கிவிட்டன. இவை அனைத்தும் தேர்தல் முன்னேற்றத்திற்காக காத்திருக்கும் கட்டாய அழுத்தம். ஏன் இந்த அழுத்தம்? ஏனெனில் திமுக தற்போது எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால் வெளியில் இல்லை, ஆனால் உள்ளே இருக்கின்றது. உள்ளக அதிருப்தி, பிராந்திய பொறுப்பு வாரிகளின் திறன் குறைவு, சில மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கும் லோக்கல் தலைமை எதிர்ப்பு, முக்கிய நிர்வாகிகள் இடையே ஏற்பட்ட முரண்பாடுகள், இவை அனைத்தும் பாஜகவுக்கு பொன்னான வாய்ப்புகளாகிவிட்டன. பாஜகவின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே இரண்டு முக்கிய நகர்வுகளை ஒரே நேரத்தில் தொடக்கி இருக்கின்றார். பூத் கமிட்டி வலுப்படுத்தல், திமுகவின் முன்னாள் மற்றும் தற்போதைய எம்எல்ஏக்களை ஃபீல்டில் குலைக்கும் ரகசிய ஸ்வீட் பாக்ஸ் ஆபரேஷன். இது சாதாரண விஷயம் அல்ல. இது ஒரு தெளிவான குலைப்பு, அதிருப்தி, மாற்று வாய்ப்பு மாடல். இது தமிழகத்தில் 1991 2001 காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட பழைய மாதிரியை தற்போதைய நிலைமைக்கேற்ப மாதிரி அப்டேட் செய்து மீண்டும் இயக்கப்படுவதாக அரசியல் புலனாய்வு வட்டாரங்கள் சொல்கின்றன. பாஜகவின் முக்கிய விருப்பம் ஒன்றுதான், திமுகவுக்கு மிக அருகில் தான் தோல்வியின் மனத்தை பரப்ப வேண்டும். ஆனால் முழுமையாக அல்ல. ஏன்? ஏனெனில் பாஜகவின் எதிர்கால இலக்கு அதிமுக அல்லது தவெகவின் இடத்தை பிடிப்பது. அதற்காக மறைமுகமாக வளர்க்கப்பட்டிருக்கும் நடுநிலை வாக்காளர் குழு, இந்து கன்சாலிடேஷன், உள்ளக திமுக அதிருப்தி அனைத்தும் தற்போது ஒரே நேரத்தில் பயன்படுத்தப்படும் நிலைக்கு வந்திருக்கின்றது. இதற்கிடையே திமுகவின் உள்ளக வியூக குழுக்கள் எதை பற்றி கவலைப்படுகின்றன? அவர்களுக்கு மிகப்பெரிய பயம் ஒன்றுதான். அரசியல் செய்ய வேண்டிய சமயத்தில், அதாவது அடுத்த 3 மாதங்களில் யார் மீது திடீர் விசாரணை விழுகின்றது, யாருடைய வீட்டில் திடீர் சோதனை நடக்கிறது, யார் தொகுதியை நோக்கி எதிர்பாராதபடி அமலாக்கத்துறை அதிகாரிகள் வருகிறார்கள். இதில் சிக்காமல் இருப்பதற்கு தான் திமுகவின் மேலிடம் சில முக்கிய பொறுப்புகளை ரகசியமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் கூர்ந்து கவனித்தால் தங்கம் தென்னரசு, எ.வ. வேலு, சக்கரபாணி ஆகியோரின் பொறுப்பு பகிர்விலும் மெல்லிய ஆனால் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நடக்கின்றன. இது ஒரு ஆழமான குறியீடு. டெல்லி அடுத்த 60 நாட்களில் மிகப்பெரிய ஆபரேஷன் எதையாவது தொடங்க போகிறது என்பதை திமுக உள்ளார்ந்த வட்டாரங்கள் ஏற்கனவே உணர்ந்து விட்டன.
இதில் மிக சுவாரஸ்யமான கோணம் என்னவென்றால், பாஜக ஒரு பக்கமாகவும் தவெகவுடனும் ரகசிய பேச்சுவார்த்தை நகர்த்த ஆரம்பித்திருக்கின்றது. இது சாதாரண செய்தி அல்ல. பாஜகவின் உச்ச தந்திர ஆலோசகர்கள் ஒரு முடிவுக்கு வந்துள்ளனர். அதிமுகவுடன் கூட்டணி மட்டும் போதாது. 2026இல் திமுகவை ஈர்ப்பு இழக்க செய்ய வேண்டிய உண்மையான சக்தி தவெக தான். அந்த காரணத்திற்காக விஜய் அணிக்கு பாஜக ஏற்கனவே இரண்டு முக்கிய செய்திகளை அனுப்பியிருக்கின்றது. திமுக கூட்டணி உடைந்து போவதற்கு வாய்ப்பு அதிகம். நீங்கள், அதாவது தவெக தான் திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை உறுதியாக பிடிக்கிறீர்கள். இருப்பினும் ஜெயிப்பதற்கு அது போதாது. நாங்கள் சொல்லும் தொகுதிகளில் மட்டும் போட்டியிடுங்கள். அடுத்த தேர்தலில் அதிக பலன் உண்டு. ஆனால் இதில் மிக ஆழமான ரகசியம் ஒன்று இருக்கின்றது. பாஜகவுக்கு தவெக தேவையான காரணம் கூட்டணி வெற்றி அல்ல, ஆனால் வாக்கு சிதறல். அதாவது தவெக 8 தொடக்கம் 12% வாக்குகளை பிடித்தால் திமுக 20 தொடக்கம் 30 முக்கிய இடங்களில் மெல்லிய அளவில் பின்னுக்கு தள்ளப்படலாம். அது நடக்கும் போது பயன் அடைவது யார்? அதிமுக பாஜக கூட்டணி. தவெக இந்த மாற்றத்தை விழுங்க முடியாமல் தடுமாறுகின்றது. அவர்கள் காங்கிரஸ் கூட்டணி பூர்த்தியாகிவிடும் என்று நம்பி பல மாதங்களாகவே அமைப்பை தயார் செய்து வந்தனர். ஆனால் இப்போது வாய்ப்பு நிச்சயமற்ற நிலை. அதனால் கூட்டணியின் எதிர்காலமும் மாறிவிட்டது. இதை பார்த்த பாஜக என்ன செய்கின்றது? தொகுதி வாரியான மன அழுத்தம், மத்திய அமைப்புகள் மூலம் சுற்றி வளைத்தல், கூட்டணிக்கான சிக்கல்களை உருவாக்குதல், தவெகவுடன் நிலையற்ற பேச்சுவார்த்தை நடத்துதல். இந்த ஆபரேஷன் அடுத்த 90 நாட்களில் முழு வேகத்தில் வரும். திமுக குறிவைக்கும் ஒவ்வொரு தொகுதியும் பாஜக விசாரணை வளையத்தில் சிக்கப்போகும். ஒவ்வொரு அமைச்சருக்கும் அதிமுக எதிர்பார்க்கும் ஒவ்வொரு வாய்ப்பும் தவெக அமைக்க முயலும். ஒவ்வொரு கூட்டணியும் பாஜகவால் குழப்பப்படும். தமிழகம் இதுவரை பார்த்திராத வகையில் அதிரடி பதட்டம், ரகசிய நகர்வுகள், தேர்தல் முன் தாக்குதல்கள் சினிமாவை விட அதிகமாக நிஜத்தில் நடக்கப் போகிறது.